ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த முறை நாங்கள் ஸ்ரீலங்கா போயிருந்த நேரம் இந்த வீடியோ எடுத்திருந்தோம். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்ரீலங்கா போயிருந்தோம் சம்மர் ஹாலிடேக்கு. ஸோ அந்த டைமில் இந்த வீடியோ எடுத்திருந்தோம். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ தான் வரப்போகுது. ஸோ ஜஃப்னா போயிருந்தோம். போய் நாங்கள் வந்து இருக்கிறது வந்து நீர்கொழும்பு. ஆனால் வந்து நாங்கள் போய் ஒரு ரெண்டு கிழமையில் ஜஃப்னா போனோம்.
அங்கே போய் என்னென்ன நாங்கள் செய்தோம்னு சொல்லி இதில் வந்து சின்ன சின்ன வீடியோ கிளிப்பாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு கிழமை அங்கே வந்து தங்கியிருந்தோம். ஸோ இந்த ஒரு கிழமையில என்னென்ன செய்தோம்னு சொல்லி இந்த வீடியோவில் ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். போகும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுத்து எடுத்து தான் போனோம். ஏன்னா எங்கள் என்னோட அம்மா அப்பா, ஹஸ்பண்டோட அம்மா அப்பா, நாங்கள் எல்லாரும் வந்து போயிருந்தனால கொஞ்சம் இடையில இடையில நிப்பாட்டி டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படி ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் போனோம். அப்புறம் வந்து முறிகண்டின்ற ஒரு கோயிலில் இறங்கி அங்கே வந்து நல்ல சாமிக்கு சாமி தரிசனம் செஞ்சுட்டு போனோம். ஸோ நல்லா க்ரௌடாக இருந்தது அந்த டைம். நாங்கள் போனது சம்மர் டைம்னால ஏற்கனவே சீசன். ஸோ நல்ல க்ரௌட் வந்து வெளியிலேருந்தும் வந்திருந்தாங்க, உள்நாட்டாக்களும் வந்திருந்தாங்க. ஒரு வழியாக ஒரு நீண்ட பயணத்துக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து தங்கி இருந்தது வந்து பார்த்திங்கன்னா நெய்தல்ல ShakinShashaBeachHouse. அது எங்களோட ஓன் கெஸ்ட் ஹவுஸ். நாங்கள் வந்து ஹாலிடேஸ்க்கு போனாலும் அங்கே தான் தங்குவோம். அண்ட் வந்து நாங்கள் வந்து அது பார்த்திங்கன்னா வாடகைக்கும் கொடுக்குறோம். ஸோ வெளிநாட்டில் இருந்தோ உள்நாட்டில் இருந்தோ நீங்கள் ஜஃப்னாக்கு வந்து இடங்கள் வந்து சுற்றி பார்க்க விரும்பினா இங்கே தங்கி இருந்துட்டு போகக்கூடிய மாதிரி தான் எல்லா வசதியும் செய்து கொடுத்துருக்குறோம்.
இருக்குன்னு
நீங்கள் யாராவது வெளிநாட்டில் இருந்தோ உள்நாட்டில் இருந்தோ இந்த கெஸ்ட் ஹவுஸில் தங்க விரும்பினா நாங்கள் ஏற்கனவே புக்கிங் டாட் காமில் கொடுத்துருக்குறோம். ஸோ புக்கிங் டாட் காமுக்கு போய் ShakinShashaBeachHouse ஜஃப்னான்னு கொடுத்தீங்கன்னா டீட்டெயிலாக வரும். அண்ட் அதில் வந்து நீங்கள் எத்தனை ரூம்ஸ் தேவை, என்ன மாதிரி ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் அதில் பார்த்து புக் பண்ணிக்கொள்ளலாம். இந்த கெஸ்ட் ஹவுஸினுடைய புக்கிங் டாட் காம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த வீடியோக்கு கீழே நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு யாராச்சுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை போய் பாருங்கள்.
எங்க போகும்? எப்படி இருக்கு என்ன? ம் காத்துங்க வேற எங்க கொண்டு வந்து மணலை கொண்டு வந்து விட்டுருக்கு. ம் அதான் இப்படி வந்து சேர்ந்து இருக்குது அப்படி. ம் வாங்க திறந்துட்டான்.
நாங்கள் நைட்டே வந்து பயணத்தை தொடங்குனனால இங்கே வந்து சேரும்போது ஒரு நாலு மணி இருக்கும். அதுதான் நைட் மாதிரி இருக்குது.
தம்பி.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் பகலும் பார்த்திங்கன்னா நெய்தல்லையே வந்து நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களும் வந்து சமைச்சு கொடுக்குறாங்க. சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால வந்து நாங்கள் பகல் போனோன்னு ஒன்றும் சமைக்கலை, நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருந்துட்டோம். அந்த இடத்துல காற்றும் அடிச்சிட்டு இருந்தனால ஸோ எல்லாருமே வெளியில் அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு நல்ல ஒரு ரிலாக்ஸ் எடுத்தோம்.
உடனே நாங்கள் வந்து அங்கே இங்கே தெரியாமல் நாங்கள் வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணோம். நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறோம், அப்பா அம்மாலாம் ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க. சந்திக்கிற டைமே குறைவு, சந்திக்கிற வாய்ப்புகள் குறைவு. அதனால் கொஞ்ச நேரம் இருந்து நல்லா கதைச்சிட்டு நல்லா ரிலாக்ஸாக இருந்தோம். ஸோ பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்க அவங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான இடம், சூப்பராக காற்று வீசி. நீங்கள் இங்கே இருந்தாலே ஃபேன் தேவைன்னு இல்லை, சூப்பராக காற்று வீசிட்டு இருந்து. ஸோ அதில் வந்து சூப்பராக எல்லாருமே ரிலாக்ஸ் பண்ணாங்க. எங்கள் அப்பா கூட சொன்னார், இது மாதிரி ஒரு ரிலாக்ஸ் நான் பண்ணினதே இல்லை, இந்த நேரமும் வேலை வேலைன்னு திரியிறேன், இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸ் நான் பண்ணுறேன்னு சொல்லி பார்த்திங்கன்னா அவர் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறாரு. ஈவினிங் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்தை, அதாவது நாங்கள் இருக்கக்கூடியது வந்து கடற்கரை ஏரியா. ஸோ அங்கே வந்து உடனே வந்து மீனெல்லாம் பிடிச்சி விற்கிறாங்க. ஸோ நிறைய ஃப்ரெஷ் மீன், நண்டு, கனவா எல்லாமே பிடிச்சி விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நான் அதை வந்து வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நாங்கள் வந்து அதில் வாங்கியிருந்தோம். ரோட் சைடில் பார்த்திங்கன்னா அதில் இருக்குது, நாவக்குழி போகிற மெயின் ரோட்லேயே அந்த கடை இருந்துச்சு. ஸோ அதில் நிறைய பேர் விற்றுட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெரிய நண்டு, இறால் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஈவினிங் வந்து டின்னருக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே க்ரில் பண்ணி சாப்பிடுவோம்னு, அதாவது கேஸ் குக்கர் கேஸில் வந்து க்ரில் பண்ணி நாங்கள் வந்து இதை எக்ஸ்ட்ரா வந்து நீர்கொழும்புலேருந்து கொண்டு போயிருந்தோம் இந்த கேஸ் க்ரில். ஸோ இது வந்து ஆக்சுவலாக சுவிஸ்லேருந்து ஃபஸ்ட் டைம் போகும்போது கொண்டு போயிருந்தோம். நாங்கள் இப்படி ட்ரிப்பெல்லாம் செய்யும்போது கட்டாயம் தேவைப்படும் க்ரில் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக.
வாங்க ஆமா சஷா எங்கடா? ஸோ பார்த்தீங்கன்னா என்னடா முதல் நாள்லாம் மீன் நண்டு சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் கோயிலுக்கு போகிறாங்களேன்னு, இது பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே சொன்னபடி இது வந்து ஒரு கிழமைக்குரிய வீடியோ.
டைம் போகணும்.
ஸோ ஒவ்வொரு நாளும் நாங்கள் என்னென்ன செய்தோம்னு தான் இதில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா வள்ளிபுரம் ஆழ்வார் கோயிலுக்கு போயிருந்தோம். ஸோ அதுக்குள்ளே வந்து எல்லாம் நல்ல சுவாமி தரிசனமெல்லாம் செய்திருந்தோம். இது பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் நாங்கள் போகிறது பார்த்திங்கன்னா நயினை நாகபூஷணி அம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். அது வந்து கொஞ்சம் ஏர்லியாக போகணுன்றதுக்காக காலையிலேயே புறப்பட்டு போயிருந்தோம்.
என்ன குலுக்கு குலுக்குது.
பைத்தன் வந்துட்டேன், தாத்தா வந்துட்டோம்.
இவ்வளவு வேன் வந்துருக்கு பாருங்க.
ஆமா, அவரோட நம்பரா
டிக்கெட் எடுக்கணும். ஏன்னா எங்க அது டிக்கெட் போட்ல ஏறணும்னா நாங்க கேட்கறேன்.
போட்டோவா? கவனா ஏ இதுதானா? இதுதானா? காசிங்களா? ஆஹா
இதான் எங்களுக்கு இது பத்தே அது எப்படி சைடுல கட்டி விட்டாங்க. ஆ ஆ பாகிஸ்தான் பாரு. அப்ப நாங்க ரெண்டு பேரும்.
ஆஷா புடிச்சிடமா?
அப்படியே மெல்ல நடப்போம். ஆனா எனக்கு நான் வெயில் மாதிரியே தெரியல, காத்தடிக்குது. இப்ப நடப்போமா?
என்ன ரெண்டு பேருமே வேண்டி துபாய் வெயிலோட இது சூப்பரா தானே இருக்கு.
காத்தடிக்கிறனால சூப்பர்.
சஷானுக்கு ஓகே, இருக்கா? ஆனா அவ்வளவு வித்தியாசம். அதெல்லாம் புது.
வருஷம் வரும் நான் வந்து.
Der ist schön, wie heißt der?
நானும் அப்படித்தான் ரெண்டாயிரத்தி
Wie heißt der schon wieder? Rambo.
நீங்க
சொன்னாங்க எட்டு பேர் போகிற மாட்டேன் சுந்தரட்ட சொன்னாங்க கொடுத்துட்டாங்க.
வந்து சூப்பராக சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அங்கே கொடுத்த அன்னதானத்தையும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு நல்ல ஒரு மர நிழலில் வந்து போயிருந்தோம். பார்த்திங்கன்னா அது அங்கேயும் சூப்பராக இருந்தது. அந்த வெயிலுக்கும் அந்த நிழலுக்கும் நல்லா இருந்துச்சு.
Nimm damit.
இருந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிருந்தது வந்து அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு பௌத்த கோயிலுக்கு தான். ஸோ அது வந்து உள் ரோட்டில் போகணும். ஆட்டோவில் போயிருந்தோம். ஆட்டோலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் தேவைப்பட்டது. ஸோ உள்ளுக்கு வந்து அந்த கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியலை. ஸோ வெளியில இருந்து எடுத்திருந்தோம் பாருங்கள். யாழ்ப்பாண பயணத்துடைய இந்த பகுதி வந்து முடிஞ்சுது. இனி அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் இன்னும் எங்கெங்கே போகணும்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.